ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குரவே நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது, ரொம்ப ஈகராக இருக்கிறது குரு பெயர்ச்சி தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றார். இதே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணுறார். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இது குரு பகவானோட நட்சத்திர சஞ்சாரம். இப்போ இந்த மிதுன ராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு குரு பகவான் கொஞ்ச நாள் தான், ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரம், அதிசார பயிற்சி உங்களுக்கு தனியாக போடுறேன். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சரிக்க காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எந்த பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரியா? இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பகவானின் அற்புதமான பயிற்சி. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு பயிற்சி. தயவுசெய்து அதை விட்டுறாதீங்க, பிடிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் கேட்கலாம், குரு பகவான் வந்து எங்கள் ராசிநாதனுக்கு சுக்கிர பகவானுக்கு பகை கிரகமாச்சே, அப்போ அவர் எப்படி நல்லது பண்ணுவார்?
ஏங்க அப்போ பன்னெண்டு ராசியில் அந்த குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு ஒன்றுமே லாயக்கு இல்லை அப்படின்னா இப்போ குரு பகவான் எங்கே இருந்தால் என்ன, எங்கே இல்லைன்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. குரு பகவான் சுப கிரகம். என்றைக்குமே நான் தான் எல்லா பதிவுலையுமே நான் சொல்லுவேன், சுப கிரகம் அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு நன்மையைத்தான் செய்யும். அப்போ இந்த சுப கிரகம் இருக்கும் ஸ்தான பலமும் உங்களுக்கு இருக்குது, பார்வை பலமும் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். ரொம்ப நாளாக கஷ்டத்தில் இருக்கீங்க, பிரச்சனைகளில் இருக்கீங்க, டென்ஷனில் இருக்கீங்க, குழப்பத்தில் இருக்கீங்க, எப்படியோ போய்கிட்டு இருக்க உங்கள் லைஃபு. அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க, ஏதோ மெக்கானிக் லைஃப்பில் போயிட்டு இருக்குங்க, என்னமோ ஒரு ரெண்டு பன்னெண்டு இருக்கு, என்னமோ போங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்த ரிஷபராசி அன்பர்கள் தான் ஏராளம் நான் பார்த்தது. அந்த வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி, லாபாதிபதி. லாபாதிபதினாலே லாபத்தை கொடுக்குறவர் தான். அப்போ இந்த எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவான் இது வரைக்கும் உங்களோட ஜென்ம ராசியில குழப்பத்தை கொடுத்தாரா இல்லையா? அது நீங்க ஒத்துக்கங்க. இப்போ பகை கிரகம், அப்போ அவர் இருக்கிற இடம் சுமாரான இடம்னா உங்களுக்கு நல்லது தானே பண்ணியிருக்கணும். ஏன் நல்லது பண்ணல? உங்களுக்கு ஏகப்பட்ட டென்ஷனை கொடுத்தார், குழப்பத்தை கொடுத்தார், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பின்னடைவை கொடுத்தார். ஏதோ அப்படியே அந்த இது சொல்லுவாங்க, இந்த காதில் வந்து வண்டு ரீங்காரம் ஆற மாதிரியே சவுண்டு இருக்குங்க அப்படிம்பாங்க. கரெக்டா? அந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம் மண்டையில் வண்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்படித்தான் அந்த வகையில் அவர் இந்த ஜென்மராசியை விட்டு எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களது தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வரார். அதுக்காகத்தான் இந்த இரண்டாம் இடம்ங்கிறது மூணு ஆதிபத்தியத்தை வச்சாங்க. என்னென்னா இரண்டாம் ஆதிபத்தியம் தான் ஒன்று தான். ஆனால் அந்த இரண்டாவது இடத்துல தனம், பணத்தை வச்சாங்க. வாக்கு, வாக்கு சுத்தம் என்றைக்குமே முக்கியம். மனுஷாளுக்கு வாக்கு சுத்தம் முக்கியம். நாய்க்கே இருக்குங்கும்போது என்ன மனுஷாளுக்கு வேணும்ல, அந்த வாக்கு அங்கே தான் வச்சான். அடுத்து குடும்பத்தை அங்கே தாங்க வச்சான். குடும்பம் ரொம்ப முக்கியங்க. ஒன்றுங்கிறது லக்னம், உங்களோட இடம், உங்களோட உடல். ரெண்டாம் இடம்ங்கிறத உடனே என்ன வச்சான்? பணத்தை வச்சான், வாக்கை வச்சான், குடும்பத்தை வச்சான். ஏன் அப்படின்னா குடும்பத்துக்காக தாங்க எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். குடும்பம் இல்லை அப்படின்னா அவன் அவன் ரோட்டில் படுத்து கிடப்பான். கரெக்டா? அவனுக்கு ஒன்றுமே இல்லை. தன்னிலை தெரியாமல் இந்த ராகுவோட போதை அதிகமாகி அவன் மாட்டுக்கு ஏதோ குடிச்சிட்டு ரோட்டில் கிடப்பான். அவனுக்கு எதை பற்றியுமே கவலை கிடையாது, எதை பற்றியுமே. துணி கட்டியிருக்கோமா கட்டலையா, ம் ஏன்னா அவன் அப்படி இருக்கான். ஏன்னா அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த குடும்பத்தை அதுக்காகத்தான் இரண்டாம் இடத்துல வச்சான். அப்போ இந்த இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சுப கிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய சுபத்தை தாங்க கொடுப்பாங்க. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, உங்களோட கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளியில வரணும், நீங்கள் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதைக்கு நீங்கள் வரணும். ஒரு பாட்டில் வரும், எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே வருது இல்லை, அது மாதிரி எத்தனை காலம்தான் நம்ம கஷ்டத்தில் இருக்க முடியும். அதுக்காக தான் இந்த சுப கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல இந்த குரு பகவான் இருந்தால் வெற்றி, சந்தோஷம். அப்போ இரண்டாம் இடத்துக்கு வர்றார், சூப்பர். குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையா, கல்யாண யோகம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அதேமாரி உத்தியோகம் இல்லையா, நல்ல உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அப்படியே பின்னாடி போயிருந்தது இப்போ பெரிய அளவில் முன்னாடி வரும், நிறைய வரும். நீங்கள் செய்யவே முடியாத அளவுக்கு உங்களை ஃபோர்ஸ் பண்ணும், ப்ரெஷர் கொடுக்கும். ஏன்? உங்களை உயர்வடைய வைக்கிறதுக்கு. எதுக்காக உயர்வடைய வைக்கிறதுக்கு? தனம், பணம் இருந்தால் தாங்க இந்த உலகத்தில் மதிப்பு. அதுக்காக பணம் மட்டுமே இல்லை. இந்த இடத்துல என்னோட மாறுபட்ட கருத்தும் இருக்குது. பணம் மட்டுமே ஒருத்தனுக்கு வந்து பெரிய அளவில் இது இருக்காது. பணம் தேவை. பணம் இல்லை அப்படின்னா மதிக்க மாட்டாங்க. கரெக்டா? அப்போ பண தேவைக்காக தான் அந்த இரண்டாம் இடத்தை வச்சாங்க. வாக்கு, குடும்பம், குடும்பம் சும்மா சூப்பராக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குடும்பம் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த தனக்காரகன், புத்திரக்காரகன். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ அற்புதமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக குவியக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல வந்துட்டு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து செலவு கொடுத்தார். அப்புறம் ஒன்றாம் இடத்துக்கு வந்து ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்தார். ரெண்டு வருஷமா நீங்க பட்ட கஷ்டங்கள் சொல்லி மாளாது. ரிஷபராசி அன்பர்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க, ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்க. யாரெல்லாம் என்ன சொன்னாங்களோ அதெல்லாம் செஞ்சீங்க. பரிகாரம் என்ன சொன்னாங்களோ எதெல்லாம் செஞ்சீங்க. ஆனாலும் பெரிய முன்னேற்றம் இல்லைனாலும் உங்களை ஒன்றும் குழியில தள்ளி விடலை, பரவாயில்லைங்கிற மாதிரி. ஏன்னா இந்த இடத்துல ரிஷபராசி அன்பர்கள் யோசிப்பீங்க காலை போல். அப்போ நீங்கள் யோசிச்சு செய்கிற வேலையில உங்களுக்கு வெற்றியை கொடுத்தது. ஆக இந்த இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். திருமண யோகத்தை கொடுப்பார், புத்திரபாக்கியத்தை கொடுப்பார். எல்லா விஷயத்திலையுமே ஒரு முன்னேற்றம். திடீர்னு வெளிநாட்டு பயணம் நீங்கள் ஏதாவது வச்சீங்கன்னா கண்டிப்பாக அமைஞ்சிரும். உத்தியோகமோ தொழில் வியாபாரத்துக்கோ வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைச்சிரும். அதேமாதிரி இந்த ஐந்தாம் பார்வையா உங்களோட பகை ருண ரோகஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். ஆறாம் இடத்தை, அதாவது மறைவு ஸ்தானத்தை ஒரு சுப கிரகம் பார்த்தாலே பெரிய முன்னேற்றம். ஆறாம் இடம் பகைமை ஒழியும். எப்படி? நீங்க தாங்க ராஜா, சக்கரவர்த்தி நீங்க தான். அப்படி இருக்கும்போது ப கீழே இருக்கிற சேவகனுக்கு பயந்துட்டு போய் உட்காந்துட்டு இருப்பீங்களா? சொல்லுங்க, கிடையாதுல்ல. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு காரியம் நடைபெறும், வீரியம் உண்டாகும். உத்தியோகத்தில் நீங்க வைக்கிறது தான் சட்டம், தொழில் வியாபாரத்தில் நீங்க வைக்கிறது தான் சட்டம். அந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். அதே மாதிரி கடன் சுமை குறையுதா இல்லையா பாருங்க, கண்டிப்பா குறையும். எப்படி? இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுப்பாரு. அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைப்பீங்க, கண்டிப்பா ஒரு நிம்மதி கிடைக்கும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். மினு மினு மினுன்னு இருக்க போறீங்க.
ஐயா நான் ரொம்ப கருப்புங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் போய் சொல்கிறீங்க? உங்கள் முகம் தேஜஸ் ஆகிடுங்க. நீங்கள் முகத்தை பாருங்க, கலரை பார்க்காதீங்க. பளபளங்கிறது உடல் நிறத்தில் கிடையாது, நம்ம மனசில், முகத்தில் முகத்தில் ஒரு தேஜஸ் உண்டாகும். அப்படியே ஒரு கவர்ச்சி. சாதாரணமாக ரிஷபராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பேச்சு, கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு அம்சம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படியே பேசி ஒருத்தரை வேலை வாங்கணும்னா வாங்கிடுவீங்க நைஸாக. அந்த டேலண்ட் உங்களுக்கு தான். அப்போ அந்த வகையில் உங்களுக்கு முகத்தில் ஒரு தேஜஸ் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறாரு. அஷ்டமராசி இந்த இடத்துல பாருங்க, அதுவும் மறைவு ஸ்தானம். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம், எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானம் இரண்டு இடத்தையுமே சுபகிரகம் குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் பார்க்குறாரு. இந்த நேரத்தில் ஏழாம் பார்வை இன்னும் ரொம்ப விசேஷம். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகளே இருக்காது, சந்தோஷம்தான். அந்த மாதிரி ஒரு முன்னேற்றம். இந்த நேரத்தில் எட்டாம் இடம், இந்த நேரத்தில் எட்டாம் இடம் அப்படிங்கிறனால எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அடுத்தது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. அது போரும் சுவாமி என்ன, அது போரும் சுவாமி என்ன. ஜீவனம் அப்படின்னாலே உத்தியோகம், தொழில், வியாபாரம், கரெக்டா? ரெண்டுமே சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனஸ்தானத்தை ஒரு சுபகிரகம் பார்க்கறதுனாலே அவன் தைரியமாக எல்லா வேலைகளையும் இறங்கி அடிக்கலாம். ஜெய் ஜெயிக்கிற ஒரே மோட்டிவ், கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அப்போ அப்போ உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களது ஜீவனஸ்தானத்தை பார்வையிடுவதால் அற்புதமான ஜீவனம் விருத்தி அடையும். சரி, பரிகாரம் ஏங்க எல்லாமே நல்லா இருக்கு, பரிகாரம் சாதாரணமாக பண்ணுங்க போகிறோம். குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க, தினந்தோறும் எழுந்தோன்னே மூணு தடவை சொல்லுங்க போகிறோம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ ப்ரகஸ்பதி பிரச்சோதயாத். சொல்ல வரலையா? ஓம் குருவே சரணம், குருவடியே சரணம் போருங்க. குரு உங்களை காப்பாற்றுவார். பகை கிரகம் அது இதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க, புரியுதா? பகை கிரகம் செயலிழந்தால்தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஆனால் இந்த பகை கிரகம் உங்களுக்கு சுபகிரகமாக அமைந்து சுபகிரகமாக உங்களுக்கு உலா வரும்போது சுபத்தினை மட்டுமே ஏற்படுத்தி கொடுப்பார். இதுல உறுதி எனக்கு. யார் எப்படி சொன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் சுபகிரகம் சுபகிரகம் தாங்க. கண்டிப்பாக உங்களோட முன்னேற்றம் இருக்கா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக இருக்கு. அந்த முன்னேற்றத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ குரு பகவான் காயத்ரி சொன்னாலே போகும். அந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த குரு பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு வந்து அற்புதமான ஒரு பொருள் வரவினை ஈட்டி உங்களது கடன் சுமையை குறைத்து ஒரு முன்னேற்றமான பாதைக்கு அழைத்துச் செல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.